குடிக்கும் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்தால் உடலில் நடக்கும் ஆச்சரியம் தெரிந்தால் வியந்துடுவீங்க. பலரும் தற்பொழுது எல்லாம் ஆரோ வாட்டரை தான் விரும்புகிறார்கள். அந்த ஆரோ வாட்டருடன் ஒரு பொருள் சேர்த்து குடித்தால் உடலில் நடக்கும் பல ஆச்சரியங்கள் தெரிந்தால் உங்களுக்கே வியப்பாகத்தான் இருக்கும். காலை எழுந்ததும் ஒரு குடத்தில் பிடித்து வைத்து கலந்திடுங்க. ஒரு சாதாரண இயற்கை பொருள் அதில் சேர்த்தாலே வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரலில் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் எளிதிலேயே தூரமாகிவிடும். தினசரி வாழ்க்கையிலேயே இருக்கும் இந்த ரகசியம் பலருக்கும் தெரியாமலேயே போயிருக்கிறது. தண்ணீரிலேயே நம் உடலுக்கு தேவையான மருந்து இருக்கிறது என்பதை கேள்விப்பட்டதுண்டா? வெறும் தண்ணீர் குடித்தாலும் சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் அதில் பனங்கற்கண்டு சேர்த்தாலே அதில் மருத்துவ குணம் பத்து மடங்கு அதிகரிக்கிறது. பனங்கற்கண்டு நம் உடலுக்கு குளிர்ச்சி தருவதோடு வயிற்றில் இருக்கும் அதிகப்படியான அமிலத்தையும் கட்டுப்படுத்துகிறது. வயிற்றில் எரிச்சல், அஜீரணம், மலச்சிக்கல், எப்போதாவது வரும் வயிற்றுப்போக்கு இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையை பாதிக்கிறது. பானை தண்ணீரில் ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு போட்டு தினசரி குடிப்பதால் இப்படி ஏற்படும் பிரச்சனைகளை எல்லாம் குறைந்துவிடும். இயற்கையான சத்துக்கள் உடலில் செரிமானத்தை சீர்படுத்தி வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தடுக்கும். இதனை தொடர்ந்து குடித்து வந்தால்தான் கல்லீரலில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் குறையும். கல்லீரல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் அதில் அடைபடும் நச்சுக்களை வெளியேற்ற வேண்டும். பனங்கற்கண்டு அதை பானை தண்ணீரோடு சேர்த்து செய்வதால் தான் நம்ம உடலில் இருந்து விஷவாத பொருட்கள் வெளியேறும். இதனால் கல்லீரல் சுத்தமாகி உடல் நலமும் பிரகாசிக்கும். பல மருத்துவர்கள் கூட பனங்கற்கண்டு கலந்த பானை தண்ணீரை குடிக்கச் சொல்லியிருக்கிறார்கள். ஏனெனில் இது கல்லீரல் நோய்கள் வராமல் தடுக்கிறது. குறிப்பாக அடிக்கடி அசைவம் உண்பவர்கள், எண்ணெய் அதிகமாக சாப்பிடுபவர்கள் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அவர்களுக்கு இது ஒரு இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யும். மேலும் இதனால் ரத்தம் சுத்தமாகும், ரத்தத்தில் இருக்கும் நச்சுக்கள், கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். அதோடு முகத்தில் பிம்பிள்ஸ், கருப்பு தழும்பு மாதிரி பிரச்சனைகளும் குறையும். ஆரோக்கியமான சருமம் கிடைக்க நாள்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் இதை குடிக்கலாம் என்றும் பரிந்துரைக்கப்படுகிறது. சில பழைய கிராமப்புற வீடுகளிலும் இன்றும் பானை தண்ணீர் குடிப்பது வழக்கம். அதனால்தான் அவர்களுக்கு பெரிய நோய்கள் வருவதே இல்லை. நம்ம காலத்து கூட இந்த பழக்கத்தை தொடர்ந்தாலே போதும். நாள்தோறும் காலையிலும் இரவிலும் பானை தண்ணீரில் பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்க வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரல் பிரச்சனைகள் தொட்டு பார்க்காது.